எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம்டா, அப்படியே அலேக்கா வந்து அள்ளிட்டு போறாளே.
அப்பா,
கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது எல்லாம் போச்சு.
அப்பா அப்பா, போனா போது விடுங்கப்பா.
முன்னூறு கோடிடா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சவனுக்கு தாண்டா தெரியும் அதை தொலைச்சா என்ன வேதனைன்னு. என்னமோ பேசிக்கிட்டு இருக்க. முன்னூறு கோடிடா, முன்னூறு கோடி அப்பட்டமா எடுத்துட்டு போயிட்டாளே அவ.
அப்பா போனா போது விடுங்கப்பா.
டேய், நீ சொல்லிதாண்டா, நீ சொல்லிதாண்டா நான் வந்தேன். இல்லன்னா ஐயோ முன்னூறு கோடிடா, முன்னூறு கோடி.
ம்
கஷ்டப்பட்டு சம்பாதிச்சவனுக்கு தாண்டா முன்னூறு கோடியை பத்தி தெரியும். உனக்கு நல்லா தெரியும். ஈஸியா வந்திருப்பா வந்திருப்பா நீ. முன்னூறு கோடி போச்சேடா.
அப்பா, ஜெமினு ஜெயிலுக்கு போய் கழித்துனா பரவாயில்லையா? களி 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 களி. பேசாம வாங்க
ஐயோ போச்சு. ஏய், வீட்டுல இருக்கிற பணம்டா, தம்பிக்கு போன் பண்ணணும்.
அப்பா, சீக்கிரம் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, அதையாவது காப்பாத்துவோம்.
இரா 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 சொல்றேன்.
அப்பா சீக்கிரப்பா.
ஐயோ
அண்ணே, பணத்தை சேஃபா கொண்டு போயிட்டீங்களா? ஜெட்ல ஏறிட்டீங்களாண்ணே?
ஏய், அவசரம் கொடுக்க போன் பண்ணது நான் தானடா. என்ன கொஞ்சம் பேச விடுறியா?
சாரிண்ணே, எதுக்காக என்ன கால் பண்ணீங்க?
இது பாரு, இது பாரு, நல்லா கவனமா கேளு கேளு கேளு. நாங்க கொண்டு போன பணம் எல்லாமே நந்தினி கிட்ட மாட்டிக்கிச்சுடா.
ஐயோ, என்னென்ன சொல்றீங்க?
ஆமாடா, ஆமா. நாங்க போற வழியில அவ அங்க ஒரு செக் போஸ்ட் போட்டுட்டு எல்லா வண்டியும் செக் பண்ணிட்டு இருந்தாடா. அந்த நேரம் பார்த்து மாட்டிக்க கூடாதுன்னு பணத்தோட அந்த வண்டியை அங்கேயே விட்டுட்டு ஓடி வந்துட்டோம்டா, ஓடி வந்துட்டோம். முன்னூறு கோடி, முன்னூறு கோடி போச்சுடா. மொத்த பணத்தையும் அவ கைப்பத்திட்டாடா. முன்னூறு கோடி.